ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கர்த்தர் நம்மை சந்திக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, என்னுடைய ஊழியத்திற்காக செபிக்கிற உங்கள் யாவரையும் நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நேற்று தினத்திலே கூட நான் உருவாக்கப்பட்ட பிசாசின் பிடியிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு உருவாக்கப்பட்டு ஆண்டவருக்காக எழும்பின என்னுடைய தாய் சபையாகிய திருவான்மியூர் பகுதியில் இருக்கிற லட்சுமிபுரம் அட்வென்ட் திருச்சபையிலே கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். அவைகளில் சில ஃபோட்டோக்களை உங்களுடைய பார்வைக்கு பார்த்தீர்களா? பிரியமானவர்களே, நீங்கள் ஜெபித்தீர்கள், ஜெபத்தை கர்த்தர் கேட்டார், அடியனை எடுத்து பயன்படுத்தினார். தொடர்ந்து என்னுடைய ஊழியங்களுக்கு ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்று மாலை ஆறரை மணிக்கு இன்று மாலை ஆறரை மணிக்கு அமாவாசை விடுதலை கூட்டம் என்னுடைய திருச்சபையிலே தலைமை சபையிலே நடக்கிறது. இந்த தலைமை சபையில் நடக்கிற கூட்டத்திற்கு கடந்து வாங்க. எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைக்க போதுமானவர். தடைகளை மீறி கடந்து வாங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த நாளிலே ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் கொடுப்பார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். வெளிப்படுத்தல் விசேஷம் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேல் எங்கும் வரப்போகிற சோதனை காலத்துக்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் என்று சொல்லி, என் வசனத்தை, என் பொறுமை, என்னுடைய வசனத்தை, பொறுமை என்கிற அந்த வார்த்தை, அந்த வசனத்திற்கு, என் பொறுமையை குறித்து சொல்லப்பட்ட என் வசனத்துக்கு, அல்லேலூயா, என் அன்பு தேவ பிள்ளையே, நீ தேவ சமூகத்துக்குள்ள அதை காத்து கொண்டபடியினாலே இப்போ இந்த பூமி எங்கும் வரப்போகிற சோதனைக்கு தப்புவிக்கும்படியாக நான் கூட இருந்து உன்னை காப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். உண்மைதானே? இன்றைக்கு இந்த பூமியில் எத்தனை சோதனைகள், எத்தனை வேதனைகள், எத்தனை மாந்திரிகம், எத்தனை செய்வினை, எத்தனை விதமான பொல்லாங்கு, எத்தனை விதமான எதிர்ப்புகள், விரோதங்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, ஒருவேளை இவையெல்லாம் நம்மை சோதிக்கும்படியான காரியங்களாக இருந்தாலும் அல்லது நமக்கு எதிரடியான காரியங்களாக இருந்தாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் அவைகளுக்கு உன்னை தப்புவித்து காப்பேன் என்று சொல்லி. பிரியமானவர்களே, நம்மை காக்கிற தேவன் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை.
என் அன்பு தேவ பிள்ளையே, நம்முடைய கால் சறுக்கும் பொழுதெல்லாம் கர்த்தருடைய கிருபை நம்மை தாங்குகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு உன்னை காக்கும்படியாக கர்த்தர் உனக்கு ஒரு நல்ல அழைப்பை வைத்திருக்கிறார். இந்த சோதனையிலிருந்து விடுதலை பெறும்படியா, வேதனையிலிருந்து விடுதலை பெறும்படி, வியாதியிலிருந்து விடுதலை பெறும்படியாக, வானம் அடுத்திருக்கிற பொல்லாத ஆவினுடைய கிரிகளிலிருந்து விடுதலை பெறும்படியாக, எல்லா மாந்திரிக சூனியம் வைப்பு ஏவல் இப்படிப்பட்ட விக்கிரத்தினுடைய கிரிகள் வலு சர்ப்பத்தின் ஆவினுடைய ஓ ஆதிக்கத்திலிருந்து நீ விடுதலை பெறும்படியாக கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பை வைத்திருக்கிறார். இன்று மாலை ஆறரை மணிக்கு விடுதலை கூட்டம் நடக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளை, அதில் கலந்து கொள்ளுங்க, விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க. அப்ப நம்மை காக்கிற தேவன் என்றைக்கும் நமக்காக என் அன்பு தேவ பிள்ளையே அவர் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார், நம்மை காத்து நடத்துகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. நம்மை காப்பாற்றுகிறவராய் இருக்கிறார். யார் நம்மை காப்பாற்ற முன் வரலனாலும் இயேசு நமக்காக முன் வந்திருக்கிறார். ஆகையால் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னை காக்கும் தேவன் ஒரு நாள் உன்னை கைவிட மாட்டார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். சுவாமி, எங்களை காக்கும்படியா அந்த பூலோகத்திலே இந்த உலகத்திலே ஆண்டவரே காணப்படுகிற எல்லா சோதனைகளுக்கும் எங்களை விலக்கி காத்து தப்புவித்து ஆண்டவரே காத்து ஆண்டவரை நடத்துவதற்காக நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். கர்த்தருடைய வல்லமை கர்த்தருடைய அபிஷேகம் எங்களோடு கூட இருக்கட்டையா. எங்களை காப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். இயேசு சுவாமி, நேற்று தினத்திலும் ஆண்டவரே லட்சுமிபுரம் சபையிலே அட்வென்ட் கிறிஸ்துவ சபையிலே கர்த்தரடி என்னை பயன்படுத்தினதற்காக நன்றி செலுத்துகிறோம். சபையர் ஊழியரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியாது செபிக்கிறோம். பஞ்சாயத்தார் ஆசீர்வதி இயேசு சுவாமி. இந்த நாளிலே கூட ஆண்டவரே மாலை நடக்கிற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். எசப்பா, அந்த அமாவாசை விடுதலை கூட்டத்தை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே அநேக ஜனங்களை கொண்டு வாங்க. கர்த்தர் கொண்டு வந்து ஆண்டவரை விடுவித்து காத்து வழிநடத்த வேண்டும் ஆட்சி தடைகளை உடைக்கிறேன் அப்பா, அற்புதத்தை செய்யும் இயேசு சுவாமி. இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஆட்சி. ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின்
காரியத்தை செய்யும் இயேசு சுவாமி. இதோ ஆண்டவரே ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஆண்டவரே.
சபை மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எல்லா தீங்குகளுக்கும் பொல்லாப்புக்கும் ஆண்டவரே, எல்லா விதமான விரோதங்களுக்கும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் எங்களை ஆண்டவர் விலக்கி காத்துக்கொள்ளும்படியா ஜெபிக்கிறேன். இயேசுவின் ரத்தம் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.